விளைய செய்வாரே, விளைய செய்வாரே, விளைய செய்வாரே. விளைய செய்யும் இயேசுவாலே எல்லாமே ஆகும். கனிய செய்யும் கர்த்தராலே எல்லாமே கனியும். விளைய செய்யும் இயேசுவாலே எல்லாமே ஆகும். கனிய செய்யும் கர்த்தராலே எல்லாமே கனியும். வறண்ட நிலங்கள் மகிழ்ச்சியாகும், புஷ்பங்கள் எல்லாம் பூத்து குலுங்கும். தளர்ந்த கரங்கள் திடமாய் மாறும், தள்ளாடும் காலங்களும் பலனாய் மாறும். வறண்ட நிலங்கள் மகிழ்ச்சியாகும், புஷ்பங்கள் எல்லாம் பூத்து குலுங்கும். தளர்ந்த கரங்கள் திடமாய் மாறும், தள்ளாடும் காலங்களும் பலனாய் மாறும். ஜீவிப்பது நான் அல்லவே, கிறிஸ்துவே ஜீவிக்கிறார். ஜீவிப்பது நான் அல்லவே, கிறிஸ்துவே ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சந்தன மரங்கள் போலவே வாசனையோடு வளருவேன். கேதுரு மரங்கள் போலவே ஓங்கி வளருவேன். கருவா என்னை விதைத்தவர் உருவம் தந்து வளர்த்தினார். நாவில் சொல்லை தந்தவர் நாளும் பகலும் உயர்த்தினார். வறண்ட நிலங்கள் மகிழ்ச்சியாகும், புஷ்பங்கள் எல்லாம் பூத்து குலுங்கும். தளர்ந்த கரங்கள் திடமாய் மாறும், தள்ளாடும் காலங்களும் பலனாய் மாறும். ஜீவிப்பது நான் அல்லவே, கிறிஸ்துவே ஜீவிக்கிறார். ஜீவிப்பது நான் அல்லவே, கிறிஸ்துவே ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வெண்கல கதவுகள் உடையுமே, பொருளும் உனக்காய் சேருமே. நல்ல காரியம் நடக்குமே, இழந்த உன் ஆசை திரும்புமே. கேட்ட உன் ஞானமும் இளையுமே, கேளாத ஆசையும் கூடுமே. சாத்தான் விதைத்தது நிற்காதே, வளரும் உங்கள் சரீரமே. வறண்ட நிலங்கள் மகிழ்ச்சியாகும், புஷ்பங்கள் எல்லாம் பூத்து குலுங்கும். தளர்ந்த கரங்கள் திடமாய் மாறும், தள்ளாடு காலங்களும் பலனாய் மாறும். ஜீவிப்பது நான் அல்லவே, கிறிஸ்துவே ஜீவிக்கிறார். ஜீவிப்பது நான் அல்லவே, கிறிஸ்துவே ஜீவிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹalleluya ஹalleluya. வானத்தின் பலகணி திறக்குமே, களஞ்சியம் எங்கும் நிரம்புமே, விழுந்த உணர்வடை நிறுத்துமே, கையிடும் காரியம் வாய்க்குமே, கடன்களும் மறைந்து போகுமே, சுகம் தரும் நதிகளும் ஓடுமே, கர்த்தர் கட்டளை நிற்குமே, அவர் சொன்ன காரியம் நடக்குமே. வறண்ட நிலங்கள் மகிழ்ச்சியாகும், புஷ்பங்கள் எல்லாம் பூத்து குலுங்கும், தளர்ந்த கரங்கள் திடமாய் மாறும், தள்ளாடும் கால்களும் பலனாய் மாறும். ஜீவிப்பது நான் அல்லவே, கிறிஸ்துவே ஜீவிக்கிறார். ஜீவிப்பது நான் அல்லவே, கிறிஸ்துவே ஜீவிக்கிறார். ஹalleluya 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 ஹalleluya.